ம். யோ தம்பி,
ம், இவனா?
என்ன ரெண்டு பையோட நிக்கிறியா? ம் ம்
என்ன வயசு பிள்ளைய பார்க்குற மாதிரி குறுகுறுன்னு பார்க்குறியா?
ம்ஹும். அதான் நான் பார்த்தேன், நம்ம இடமாச்சே. ம். என்னப்பா கட்டப்பை காய்கறி, ஆள் கெட்டப்பை சேஞ்சா இருக்கே.
நே, அதே கல்யாணம் ஆயிடுச்சுலண்ணே. கெட்டப் சேஞ்ச் பண்ணி காய்கறி வாங்க கட்டை போய் தூக்கலனா கட்டின புருஷங்களுக்கு அர்த்தம்லாம் போயிரும்ண்ணே. ஆம்பளை வர்க்கத்துக்கு அவமானம்ண்ணே. ஏய், நானும் அப்படித்தான். நான் எல்லாம் கல்யாணம் முடிச்சேன்னு வச்சுக்க, பொண்டாட்டியை கொத்தடிமையாக வச்சிருப்பேன் தெரியுமா?
கொத்தடிமையாக இருப்பேன்னு சொல்றதுக்கு பதிலா மாத்தி சொல்லிட்டார் போல தம்பி. தம்பி, பொண்டாட்டிக்கெல்லாம் எடுபடி வேலை செய்யறவன் என்னை பொறுத்த வரைக்கும் ஆம்பளையே கிடையாது. ம் ம்.
அதுக்கு நான் பரவாயில்ல.
சரி விடு தம்பி, இதெல்லாம் குடும்பத்துல சகஜம்.
ம்.
சும்மாவா சொல்லியிருக்காங்க பெரியவங்க, கால் கட்டு போட்டாதான் காலை அடங்கி இருக்கும்னு. ம், சரியாத்தாயா இருக்கு.
நே,
ம்.
காய்கறி அமுக்கி பார்த்து வாங்கிட்டு வாங்கண்ணே. ம்.
தம்பி, அதில் அண்ணன் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம்.
பார்த்தாலே தெரியுதுண்ணே. ம்.
ம் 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 வர்றையா.
சரிண்ணே.
இதெல்லாம் பார்த்து தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. உண்மையான ஆம்பளைனா வீட்டில் எல்லா வேலையும் செய்யணுமா.